வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வட தமிழக கரையை இன்று நெருங்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்மேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் தெற்கு ஆந்திரா மற்றும் வட தமிழக கடலோர பகுதிகளில் நிலவுவதாக தெரிவித்துள்ளது. இது இன்று தெற்கு ஆந்திரா மற்றும் வட தமிழக கரையை மேலும் நெருங்கி வரக்கூடும் எனவும், இதன் காரணமாக இன்று வட தமிழக கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களிலும் இதர தமிழக பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ள வானிலை ஆய்வு மையம், உள் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் லேசான பனிமூட்டம் காணப்படும் எனவும், 25ஆம் தேதி வட தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், 26ஆம் தேதி தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களிலும், 27ஆம் தேதி ஒரு சில இடங்களிலும், 28, 29 ஆகிய தேதிகளில் ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் குறிப்பிட்டுள்ளது. சென்னை புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் லேசான மழை பெய்யக்கூடும் எனவும் கூறியுள்ளது. வட தமிழக கடலோர பகுதிகளில் இன்றும் நாளையும் அதிகபட்சமாக மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் இப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.